103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் கிரிஜா தியாகராஜா.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தியாசிரியர் சலோமி நாகேந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் பல பகுதிகளில் நாளை முதல் பலத்த மழை பெய்வதற்கான சாத்தியம். நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களுக்கான மண் சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியால் காணாமல் போன 92 பேருக்கு மரண சான்றிதழ்களை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இஷாரா செவ்வந்திக்கு உதவிய தக்சி உள்ளிட்ட 2 பேர் விளக்க மறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். 2 வருடங்களின் பின்னர் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாயின் விலை 310 கடந்துள்ளது. காலம் கடத்தாது மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்தை அதிக உறுதியுடன் எதிர்த்து போராடுவதற்கான தீர்மானத்தை இந்தியா மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
கண்டி மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவுக்கான சிவப்பு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தினால் விடுக்கப்பட்டுள்ள இற்றைப்படுத்தப்பட்ட அறிவிப்புக்கமைய குறித்த பிரதேசங்களுக்கான மண் சரிவு சிவப்பு அபாய முன்னெச்சரிக்கை நாளை நண்பகல் 12 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கண்டி மாவட்டத்தின் உடுதும்பர பிரதேச செயலக பிரிவுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் நீல்தண்டாஹின மற்றும் வலப்பன பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண் சரிவுக்கான சிவப்பு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதுளை மாவட்டத்தின் கந்தகெட்டிய பிரதேச செயலக பிரிவுக்கும் மாத்தளை மாவட்டத்தின் வில்கமுவ பிரதேச செயலக பிரிவுக்கும் இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மொனராகலை மாவட்டத்தின் பிபில பிரதேச செயலக பிரிவுக்கு விடுக்கப்பட்ட முதலாம் நிலை மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் நிலத்திலிருந்து திடீரென நீரூற்றுகள் சேற்று நீர் வெளியேறுதல் மற்றும் தற்போதுள்ள நீரூற்றுகள் தடைப்படுதல் குறித்து பொதுமக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை வங்காள விரிகுடாவை அண்மித்த வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த பிரதேசம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் குறித்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்து வரும் 24 மணி நேரத்துக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலமாக வலுப்பெறும் சாத்தியம் நிலவுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் நாட்களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரித்து வீசக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் நாடு முழுவதும் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் நாளை முதல் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சில பிரதேசங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
கொண்டு காணாமல் போனவர்களில் 92 பேருக்கான மரண சான்றிதழ்களை விநியோகிப்பதற்கான அறிவித்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜலதீபனிடம் எமது செய்திச் சேவை வினவிய போது அவர் இதனை குறிப்பிட்டார். அதற்கமைய விடுக்கப்பட்டுள்ள அறிவித்தல்களுக்கு இதுவரையில் எந்தவித ஆட்சேபனைகளும் கிடைக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். அதன்படி இந்த வாரம் ஆட்சேபனைகளை முன்வைப்பதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசமும் நிறைவடைவதாக பதிவாளர் நாயகம் கூறியுள்ளார். எனவே அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ள 92 பேர் தொடர்பில் எவ்வித ஆட்சேபனைகளும் கிடைக்காத அனர்த்தங்களில் சிக்குண்டு 174 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிக்கையிட்டுள்ள போதிலும் 167 பேர் தொடர்பிலேயே பதிவாளர் நாயகம் திணைக்களத்திற்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி குறித்த 167 பேரில் 92 பேருக்கான மரண சான்றிதழ்களை விநியோகிப்பதற்கான நடவடிக்கையை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பிரதேச செயலாளர்களின் ஒத்துழைப்புடன் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
பாதாள உலகக்குழு தலைவரான கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்திக்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த நந்தகுமார் தக்ஷி உள்ளிட்ட 2 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். 90 நாட்கள் தடுப்பு காவல் விசாரணையின் பின்னர் நந்தகுமார் தக்ஷி உள்ளிட்ட 2 சந்தேக நபர்கள் கொழும்பு பிரதம நீதவான் அசங்கேஸ் போதரகம முன்னிலையில் இன்று பிரசன்னப்படுத்தப்பட்டனர். இதன்போது சந்தேக நபர்கள் 2 பேரையும் எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இஷாரா செவ்வந்தி இலங்கையிலிருந்து தப்பிச் செல்வதற்கு உதவிய குற்றச்சாட்டில் நந்தகுமார் தக்ஷி உள்ளிட்ட பலர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான முறையை ஆராய்வதற்கு குழு நியமிக்கப்பட்டமை சந்தேகத்திற்குரிய விடயம் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
மாகாண சபை தேர்தலை நடத்துவது எந்த வகையிலே நடத்த வேண்டும் என்ற குழுவை அரசாங்கம் நிர்ணயம் செய்திருக்கிறது. என்னை பொறுத்தமட்டிலே இந்த ஒவ்வொரு அரசாங்கங்களும் ஒரு பிரச்சனையை தணிப்பதற்கு இந்த குழுக்களை போடுவது வழக்கம். அது காலத்தை கடத்துகின்ற ஒரு செயலாகத்தான் அமைகின்றது என்பதை கடந்த கால வரலாற்றிலே நாங்கள் பார்த்த உண்மை. இந்த மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான ஒரு முறையை ஆராய்வதற்கு ஒரு குழுவை நியமித்திருக்கிறது. ஆனால் இது எங்களுக்கு ஒரு சந்தேகத்தை தருகிறது. இந்த மாகாண சபை தேர்தலை காலம் கடத்துகின்ற ஒரு நிலையை இந்த அரசாங்கம் கொண்டிருக்கிறதா என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் பலமுறை அமைச்சர்களும் இந்த அரசாங்கமும் சொன்னது மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று. ஆனால் இப்பொழுது குழுவை நியமித்திருப்பதை பார்க்கின்ற போது இந்த மாகாண சபை தேர்தல் தள்ளப்படுகின்ற ஒரு முறையைத்தான் கொள்ளப்படுகிறதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஆகவே உடனடியாக இந்த பழைய முறையிலே தேர்தலை நடத்தி அதன் பின்பு என்ன செய்ய வேண்டும் என்று ஆராய வேண்டுமே ஒழிய இந்த தேர்தலை பின்படுவதற்கான யுத்திகளாக இந்த குழுக்களை அமைக்கின்ற ஒரு செயல்பாட்டை தயவு செய்து காலம் கடத்துகின்ற ஒரு நிலையை கொள்ள வேண்டாம் என்ற அந்த கோரிக்கையை நான் முன்வைக்க விரும்புகின்றேன்.
இதனிடையே மட்டக்களப்பு மாவட்டத்தில் முஸ்லிம் மக்களின் காணிகளை பெற்றுக் கொடுக்க தேவையான நடவடிக்கையை முன்னெடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் MLA M Hizbullah கோரிக்கை விடுத்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழ்கின்ற முஸ்லிம் மக்கள் காணி மற்றும் அரச நிர்வாக ரீதியாக பல்வேறுபட்ட பிரச்சினைகளை நாள்தோறும் சந்தித்து வருகின்றார்கள் என்பதையும், குறிப்பாக வாகரை வடக்கு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பிரிவில் அதிகமான பிரச்சினைகளை எதிர்கொண்டு வருகிறார் என்பதையும் கடந்த காலங்களில் உயரிய சபையில் பேசியுள்ளேன் என்பதை நினைவுகூர விரும்புகின்றேன். காரமுனை மக்கள் 2011, 12, 16 மற்றும் 17ஆம் ஆண்டு அண்ணளவாக 100க்கு மேற்பட்டவர்கள் காணி கச்சேரிக்கு விண்ணப்பித்தும் இதுவரையும் அவர்களுக்கு காணி கச்சேரி நடத்தப்படவில்லை. எனவே இவர்களை அபிவிருத்தி செய்யப்பட்ட காணியை விடுவிக்காதனால் பல்வேறுபட்ட பிரச்சினைகளை பொரஸ் திணைக்களத்தினூடாக மேற்கொள்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்ட முஸ்லிம்களின் காணி பிரச்சினைகள் தொடர்பாக காணி ஆணையாளர் ஊடாக ஒரு விசேட குழுவை நியமித்து காணி பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுத் தருவதாக கௌரவ காணி பிரதி அமைச்சர்கள் சபையிலே குறிப்பிட்டார்கள். 3 பேர் கொண்ட ஒரு குழுவை நியமித்து மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற காணி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் ஆராய்ந்து ஒரு அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுப்பீர்களா என்ற கேள்வியை நான் உங்களிடத்திலே கேட்க விரும்புகின்றேன்.
இந்த நிலையில் செயலிழந்துள்ள கிளிநொச்சி வட்டக்கச்சி விவசாய பண்ணையை மீள உயிர் பெற செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார்.
வட்டக்கச்சி விவசாய பாடசாலையும் பண்ணையும் தன் இயங்கு நிலையை இழந்துள்ளது. 1950களிலிருந்து கிட்டத்தட்ட 400 ஏக்கர் வரையான மேட்டு நிலம் மற்றும் வயல் நிலத்தை சொந்தமாக கொண்ட இப்பண்ணையில் 400க்கும் மேற்பட்ட பணியாளர்களும் நாளாந்த தொழிலாளர்களும் பணிபுரிந்துள்ளனர். பல புதிய விதை இனங்களும் கண்டுபிடிக்கப்பட்டதோடு புதிய புத்தாக்க விவசாய முறைகளும் அறிமுகம் செய்யப்பட்டது. 1990களுக்கு பின் இப்பண்ணை தனி இயங்கு நிலையை இழந்துள்ளது. இப்பண்ணைக்குரிய நிலப்பரப்பில் பெரும்பகுதியை இராணுவத்தினரும் இராணுவத்தின் சிவில் பாதுகாப்பு பிரிவு எனப்படும் CSTயும் வலுக்கட்டாயத்தில் அபகரித்து வைத்துள்ளார்கள் என்பதையும் அமைச்சர் அறிவாரா? எப்போது இராணுவத்தால் இவை மீள உரிய திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்படும்? பண்ணை பழைய நிலை போல பலருக்கும் வேலைவாய்ப்பு வழங்கி வருமானத்தை ஈட்டும் துறையாக மாற்றப்படுமா?
சர்ச்சைக்குரிய 6ஆம் வகுப்புக்கான ஆங்கில பாடத்திட்டம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் நுகேகொடை நீதவான் நீதிமன்றத்திற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை 6ஆம் வகுப்புக்கான ஆங்கில பாடத்திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள சர்ச்சைக்குரிய பாட அலகை நீக்குவதற்கு தேசிய கல்வி நிர்வாகம் தீர்மானித்துள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே பிரதமர் இதனை கூறினார். இந்த விடயம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக கல்வி அமைச்சின் முன்னாள் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன தலைமையிலான குழுவை நியமிப்பதற்கு தேசிய கல்வி நிர்வாகத்தின் நிர்வாக சபை தீர்மானித்துள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். அத்துடன் குறித்த பாடத்திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டிருந்த பொருத்தமற்ற வலைதள முகவரி தொடர்பில் தேவையற்ற பிரசாரங்களை தவிர்க்குமாறும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் பிரதமர் இதன்போது கோரிக்கை விடுத்தார்.
இந்தியாவின் திருச்சி சிறைச்சாலையின் சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டவர்களில் இலங்கையர் ஒருவர் தொடர்ந்தும் உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டு வருகிறார். சென்னைக்கான இலங்கையின் துணை உயர்ஸ்தானிகரக தகவல்களை மேற்கோள் காட்டி இலங்கை வெளிவிவகார அமைச்சு இந்த விடயத்தை எமது செய்திச் சேவைக்கு உறுதிப்படுத்தியது. இதன்படி குறித்த இளைஞன் தன்னை முகாமிலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. திருச்சி சிறைச்சாலை அதிகாரிகள் குறித்த இளைஞனுடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்ட போதிலும் அவர் எந்தவித நிபந்தனைக்கும் இணக்கம் தெரிவிக்கவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. உரிய கடவுச்சீட்டு இன்றி தமிழகத்தில் தங்கியிருந்த நிலையில் கடந்த 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 27ஆம் தேதி முதல் திருச்சி சிறைச்சாலையின் சிறப்பு முகாமில் குறித்த இளைஞன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். முன்னதாக ஏனைய 4 பேருடன் உணவு தவிர்ப்பில் ஈடுபட்ட நிலையில் அவரை நாமக்கல் மறுவாழ்வு மையத்துக்கு அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவருக்கு நாடு திரும்ப விருப்பமின்மையால் நாமக்கல் மறுவாழ்வு மையத்துக்கு அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சென்னையில் உள்ள இலங்கைக்கான துணை உயர்ஸ்தானிகரகம் அறிவித்துள்ளது.
இந்த தீர்மானத்திற்கு இணக்கம் தெரிவிக்காத குறித்த இளைஞன் தொடர்ந்தும் உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டு வருகிறார். இதேவேளை அவருடன் உணவு தவிர்ப்பில் ஈடுபட்ட ஏனைய 4 பேரையும் எதிர்வரும் 10 நாட்களுக்குள் இலங்கைக்கு திருப்பி அனுப்ப சென்னையில் உள்ள இலங்கைக்கான துணை உயர்ஸ்தானிகரகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் துறைசார் அதிகாரிகளுடன் இணைந்து முன்னெடுக்கப்படுவதாக வெளிவிவகார அமைச்சு எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்துள்ளது. இந்த தீர்மானம் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் குறித்த 4 இலங்கையர்களும் உணவு தவிர்ப்பு போராட்டத்தை ஏற்கனவே கைவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியா கிரகரி வாவியில் இறங்க முயற்சித்த போது கடல் வானூர்தி எனப்படும் நீரில் இறங்கும் திறன் கொண்ட சிறிய ரக வானூர்தி ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். பலத்த காற்று காரணமாக குறித்த வானூர்தி கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தின் போது வானூர்தியில் 2 விமானிகள் மாத்திரமே இருந்துள்ளனர். இந்த நிலையில் விபத்தில் காயமடைந்த 2 விமானிகளும் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த வானூர்தி நுவரெலியாவிலிருந்து சுற்றுலா பயணிகள் குழு ஒன்றை ஏற்றிச் செல்வதற்காக சென்றபோது விபத்துக்குள்ளாகியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் புதுடெல்லியிலிருந்து நாட்டிற்கு வருகை தந்த இலங்கை பிரஜை ஒருவர் சுமார் 7 கோடி ரூபாய் மதிப்புள்ள குஷ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க வானூர்தி நிலையத்திலிருந்து குறித்த போதைப்பொருள் பொதியை எடுத்துச் செல்ல முயற்சித்த போதும் அவர் போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நீர்கொழும்பில் சுற்றுலா விடுதியை நடத்தும் ஜாயல பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து இந்தியாவின் புதுடில்லிக்கு குஷ் போதைப் பொருளை கொண்டு சென்று அங்கிருந்து இந்தியன் ஏர்லைன்ஸ் வானூர்தி மூலம் கட்டுநாயக்க வானூர்தி நிலையத்தை குறித்த இளைஞன் வந்தடைந்துள்ளார். இதன்போது அவரிடமிருந்து 7 கிலோகிராம் குஷ் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
பயங்கரவாதத்தை அதிக உறுதியுடன் எதிர்த்து போராடுவதற்கான தீர்மானத்தை இந்தியா மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆகியோருக்கிடையில் இன்று இடம்பெற்ற தொலைபேசி கலந்துரையாடலில் இந்த விடயம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இந்தியா இஸ்ரேல் இடையிலான பிராந்திய உறவை மேலும் வலுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்தியா மற்றும் இஸ்ரேல் இடையிலான பிராந்திய நிலைமைகள் குறித்தும் இருவரும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக இந்திய பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்க படைகளால் விரட்டி அடிக்கப்படும் எண்ணெய் கொள்கலன் கப்பலொன்றை பாதுகாக்கும் நடவடிக்கையில் ரஷ்யா ஈடுபட்டுள்ளது. இதற்காக ரஷ்யா நீர்மூழ்கி கப்பல் உள்ளிட்ட ஏனைய கப்பல்களை அனுப்பியுள்ளது. இந்த நிலையில் ரஷ்ய கப்பல்களை விரட்டியடிக்கும் முயற்சியில் அமெரிக்க படைகள் ஈடுபட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐஸ்லாந்துக்கும் பிரிட்டிஷ் தீவுகளுக்கும் இடையில் தற்போதுள்ள இந்த கப்பல் அமெரிக்க தடைகளை மீறி ஈரானிய எண்ணெயை கொண்டு செல்வதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் வரலாற்று ரீதியாக வெனிசுவேலாவுக்கு மசகு எண்ணெயை கொண்டு சென்றுள்ளதாகவும், இருப்பினும் தற்போது இந்த கப்பலில் வெற்று கொள்கலன்கள் இருப்பதாகவும் குறிப்பிடப்படுகிறது. முன்னதாக பெல்லா 1 என பெயரிடப்பட்டிருந்த இந்த கப்பல் தற்போது மரினெரா என பெயர் மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இலங்கை மத்திய வங்கியின் தரவுகளுக்கு அமைய இன்றைய தினம் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாயின் பெறுமதி 310 கடந்துள்ளது. 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதிக்கு பின்னர் முதல் முறையாக ரூபாயின் பெறுமதி 310 ரூபாயை கடந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி இலங்கையின் மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலரின் கொள்முதல் பெறுமதி 306 ரூபாய் 28 சதமாக பதிவாகியுள்ளது. அத்துடன் விற்பனை பெறுமதி 313 ரூபாய் 81 சதமாக பதிவாகியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சர்வதேச 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கு முன்னதாக இந்திய அணியின் முன்னாள் துடுப்பாட்ட வீரர் விக்ரம் ரத்தோர் இலங்கை அணியின் துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளராக இணையவுள்ளார். இவர் 2024ஆம் ஆண்டு வரை இந்திய தேசிய அணியின் துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளராக பணியாற்றினார். தற்போது IPL தொடரின் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் உதவி பயிற்றுவிப்பாளராக செயற்படுகிறார். இந்த நிலையில் எதிர்வரும் ஜனவரி 15ஆம் தேதி அவர் இலங்கை அணியுடன் இணைவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இங்கிலாந்துக்கு எதிரான தொடரின் போது அணியுடன் இணையும் அவர் 20க்கு 20 உலகக்கிண்ண தொடர் நிறைவடையும் வரை இலங்கை அணியின் துடுப்பாட்ட பிரிவை பலப்படுத்தும் நோக்கில் பணியாற்றுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் பிப்ரவரி மாதம் நடைபெறவுள்ள 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் பங்களாதேஷ் அணி முழுமையாக பங்கேற்பதை உறுதி செய்ய தாங்கள் தயாராக இருப்பதாக சர்வதேச கிரிக்கெட் பேரவை உறுதியளித்துள்ளது. இந்த விடயத்தை பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவில் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இருப்பதாக கூறி தமது போட்டிகளை இடமாற்றம் செய்யுமாறு விடுத்த கோரிக்கை தொடர்பாக முன்னெடுக்கப்பட்ட ஆலோசனையை தொடர்ந்து பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை இந்த தகவலை வெளியிட்டுள்ளது.
இதன்போது வீரர்களின் பாதுகாப்பு தொடர்பான திட்டமிடல்களில் பங்களாதேஷின் ஆலோசனைகளை கிரிக்கெட் பேரவை வரவேற்றுள்ளதுடன் தடையற்ற பங்கேற்பை உறுதி செய்வதாகவும் தெரிவித்துள்ளது. அதேவேளை பங்களாதேஷ் அணி இந்தியாவுக்கு சென்று போட்டிகளில் பங்கேற்காவிட்டால் அந்த போட்டிகளுக்கான புள்ளிகள் பறிக்கப்படும் என சர்வதேச கிரிக்கெட் பேரவை இறுதி எச்சரிக்கை விடுத்ததாக வெளியான செய்திகளை பங்களாதேஷ் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இத்தகைய செய்திகள் முற்றிலும் தவறானவை மற்றும் ஆதாரமற்றவை என தெரிவித்துள்ள கிரிக்கெட் சபை சுமூகமான தீர்வை எட்டுவதற்கு சர்வதேச கிரிக்கெட் பேரவையுடன் தொடர்ந்தும் ஆக்கப்பூர்வமாக செயற்படவுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் பல பகுதிகளில் நாளை முதல் பலத்த மழை பெய்வதற்கான சாத்தியம். நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களுக்கான மண் சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. திட்வா சூறாவளியால் காணாமல் போன 92 பேருக்கு மரணச் சான்றிதழ்களை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இஷாரா செவ்வந்திக்கு உதவிய தக்ஷி உள்ளிட்ட 2 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். 2 வருடங்களின் பின்னர் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாயின் விலை 310 கடந்துள்ளது. காலம் கடத்தாது மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்தை அதிக உறுதியுடன் எதிர்த்து போராடுவதற்கான தீர்மானத்தை இந்தியா மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை